கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அடுத்த இறச்சகுளம் சந்திப்பு சாலை பகுதியில் மது போதையில் ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரசாத். வணக்கம் பிரசாத், இளைஞர்கள் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது, முழு விவரங்கள்.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே இறச்சகுளம் பகுதி வழியாக இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அவ்வழியாக சென்ற டாரஸ் லாரி இவர்கள் மீது மோதுவது போல சென்று உரசி சென்றதாக தெரிகிறது. இது தொடர்பாக பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் இளைஞர்கள் புகார் அளித்தார்கள். புகார் அளிக்க சென்ற போது அவர்களிடம் விசாரணை செய்த காவல்துறை அதிகாரிகள் இருவரும் போதையில் இருப்பதை தெரிய வந்ததை தொடர்ந்து இருவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை மேற்கொண்டார்கள். உடனடியாக அந்த இளைஞர்கள் மீண்டும் இறச்சகுளம் பகுதிக்கு வந்து அவ்வழியாக வந்த வேறு டாரஸ் லாரிகளை தடுத்து நிறுத்தி தகராறில் ஈடுபட்டார்கள். அப்போது அங்கு வந்த போலீசார் இவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்க முயற்சி செய்தாலும் இயலாத நிலையில் அவர்கள் தொடர்ந்து பிரச்சனையில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து அவர்களை கைது செய்வதற்கு முயற்சி மேற்கொண்ட போதும் அதற்கும் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை. பொதுமக்களின் தலையீடு காரணமாக அவர்கள் அங்கிருந்து நீண்ட நேரத்திற்கு பிறகு அப்புறப்படுத்தப்பட்டார்கள். தொடர்ந்து இவர்கள் மீது இவர்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டதில் பண்டாரத்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அருண், செல்வன் ஆகிய இளைஞர்கள் என்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக தற்போது பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.